சபாஸ், சரியான பதிலடி. இப்படிதாங்க Shreyas ஐயரை பார்த்து நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நேத்து மேட்ச்ல Shreyas Iyer பண்ண ஒரு விஷயம் தாங்க. ஸ்டோக்ஸை ரன் அவுட் பண்ணது மட்டும் இல்லாம அவரோட ஸ்டைல்லையே அவருக்கு வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல Shreyas Iyer அப்படி என்ன பண்ணாரு அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று நம்ம அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தா கூட பென் ஸ்டோக்ஸ் நிக்கிறாரேப்பா, இவரை வந்து அவுட் பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப அந்த சமயத்துலதான் Shreyas Iyer வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா பாலை விட்டெறிஞ்சு அழகா பென் ஸ்டோக்ஸை வந்து ரன் அவுட் பண்ணிட்டாரு. ரன் அவுட் பண்ணது மட்டும் இல்லாம பென் ஸ்டோக்ஸ்க்கு சரியான பதிலடி வந்து கொடுத்தாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி Shreyas Iyer ஒரு தடவை பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப அழகா பவுண்டரி லைனுக்கு வந்து அவர் அடிச்ச பால் வந்து போச்சு. ஆனா அந்த சமயத்துல வந்து ஸ்டோக்ஸ் எங்க இருந்தோ ஓடி வந்து அவரோட கேட்சை பிடிச்சு Shreyas ஐயரை வந்து அவுட் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி அவுட் பண்ணது மட்டும் இல்லாம Shreyas ஐயரையும் ரசிகர்களையும் வெறுப்பேத்துற மாதிரி ஒரு ஆக்ஷன் ஒண்ணு பண்ணாருங்க. என்னன்னா, இந்த ஆள்காட்டி விரலை காட்டு, பாத்தீங்களா நான் விக்கெட் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி Shreyas ஐயரை வந்து வெறுப்பேத்தினாரு. இந்த மாதிரி பென் ஸ்டோக்ஸ் பண்ண ஆக்ஷன் வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆச்சு, நிறைய விமர்சனத்துக்கும் உள்ளாச்சு. என்னப்பா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா, விக்கெட் எடுத்துட்டா வேற விதத்துல வந்து செலிப்ரேட் பண்ண வேண்டியதானே, அதென்ன இப்படி வந்து காட்டுறது, இது வந்து தப்பான விஷயம், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நிறைய பேர் பென் ஸ்டோக்ஸை வந்து விமர்சனம் பண்ணாங்க. சோ இந்த சமயத்துல இந்த மாதிரி இருக்கும்போது அதே மாதிரி பென் ஸ்டோக்ஸ் வந்து பேட்டிங் பண்ணும்போது அவரை சூப்பரா ரன் அவுட் பண்ணாரு பாத்தீங்களா Shreyas Iyer. இதுலயே நிறைய ரசிகர்கள் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்லப்பா, அதே மாதிரி பென் ஸ்டோக்ஸ் வந்து ரன் அவுட் பண்ணி பழிக்கு பழி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும் போதே Shreyas Iyer வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, பென் ஸ்டோக்ஸை ரன் அவுட் பண்ணது மட்டும் இல்லாம பென் ஸ்டோக்ஸ் என்ன ஒரு ஆக்ஷனை வந்து இப்படி காட்டினாரோ அதே ஆக்ஷனை திரும்ப வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து காட்டி போட்டாருங்க. பாத்தியா நானும் உன்னை ரன் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆள்காட்டி விரலை வந்து காட்டினாரு. இப்ப இந்த ஒரு ரிவெஞ்ச் ஆக்ஷனும் வந்து பயங்கரமா சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. இதை வச்சுதான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா இதுக்குதான் இந்தியன் cricket பிளேயர்ஸ் கிட்ட இந்த மாதிரி வச்சுக்க கூடாதுன்னு சொல்றது, தேவையில்லாம வந்து எங்களை சீன்றேன்னு சொல்லிட்டு வாங்கி கட்டுறீங்க பாத்தீங்களா, கொஞ்சம் வந்து அமைதியா இருங்கப்பா, தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அதுக்கான பதிலடியை வந்து சந்திப்பீங்கன்னு சொல்லி ரசிகர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா Shreyas Iyer அழகா ரன் அவுட் பண்ணி பதிலடி கொடுத்ததெல்லாம் வந்து சரி, அதே மாதிரி பேட்டிங்லயும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும்ப்பா, ஃபீல்டிங்ல மட்டும் பண்ணா போதுமா, பேட்டிங்லயும் ஓரளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க வேணாமா? ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. Shreyas ஐயரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் இப்ப முக்கியமான கட்டத்துல வந்து இருக்காரு. ஏன்னா வேற வேற சீனியர் பிளேயர்ஸ் கோலி இவங்கெல்லாம் வந்து இருந்தா பரவாயில்ல, இந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து கோலி இல்ல, KL ராகுல் இல்ல, ஜடேஜா இல்ல, யாருமே இல்ல. அப்படி இருக்க சமயத்துல Shreyas Iyer பேட்டிங் பண்றாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பான ஆட்டமா இருக்கணும். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வந்து போயிடுறாரு. ஸோ இந்த மாதிரி இருந்தா நம்மளோட cricket டீமுக்கு வந்து நல்லது கிடையாது. அதனால சூழ்நிலையை பொறுத்து வந்து பார்த்து வந்து விளையாடணும். Shreyas ஐயரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் விளையாண்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.